அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்று மதியம் வெளியிட்ட புதிய அறிக்கையின்படி இலங்கையில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 10 லட்சத்தை நெருங்கியுள்ளது. இதுவரையான காலப்பகுதியில் 212 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் அனர்த்தங்களில் சிக்கி 218 பேர் காணாமல் போயுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் ஏற்பட்டுள்ள வெள்ளம் மற்றும் மண்சரிவு உள்ளிட்ட அனர்த்தங்களால் 2,73,606 குடும்பங்களைச் சேர்ந்த 9,98,918 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நாடு முழுவதும் 1275 பாதுகாப்பு மத்திய நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றில் 51,228 குடும்பங்களைச் சேர்ந்த 1,80,499 நபர்கள் தற்போது பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பணிகள் மற்றும் தேடுதல் நடவடிக்கைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை கேகாலை மாவட்டம் மாவனெல்ல கோவிலக்கந்த பகுதியில் ஏற்பட்ட மண்சரிவில் சிக்கி 4 பேர் காணாமல் போயுள்ளதாக மேலதிக மாவட்ட செயலாளர் திலீப் நிஷாந்த் தெரிவித்துள்ளார். அவர்களில் 2 பேரை ராணுவம் உயிருடன் மீட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நிலவும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அந்த பகுதியில் இருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே வெளிமடை ரேந்தபோல பிரதேசத்தில் ஏற்பட்ட பயங்கரமான மண்சரிவு காரணமாக 5 பேர் காணாமல் போயுள்ளனர். நேற்று இரவு 10:15 மணியளவில் இந்த மண்சரிவு இடம்பெற்றுள்ளது. ராணுவத்தினர் விரைவாக சம்பவ இடத்திற்கு வந்து மீட்பு பணிகளை முன்னெடுத்தனர். இதன்போது இடிபாடுகளுக்குள் சிக்கியிருந்த மெக்சிகோ மற்றும் அர்ஜென்டினா நாட்டு பெண்கள் மூவர் உட்பட சுமார் 10 பேர் மீட்கப்பட்டுள்ளனர். மண்சரிவிலிருந்து மீட்கப்பட்டவர்கள் தற்போது பாதினாவில முஸ்லிம் வித்தியாலயம், ரேந்தபொல தமிழ் வித்தியாலயம் மற்றும் அம்பேவெல பள்ளிவாசலில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதன் காரணமாக நுவரெலியா, வெளிமடை மற்றும் அம்பேவெல வீதிகளில் தடை ஏற்பட்டுள்ளது. அத்தோடு மெல்சிறிபுர கந்துமல்ல பகுதியில் மலையொன்றில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி 3 மாத குழந்தை உட்பட 5 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த மண் சரிவில் மேலும் 9 பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்று மாலை வேளையில் மேலும் சில இடங்களிலும் மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ளதாக பதிவாகியுள்ளது. எவ்வாறாயினும் அப்பகுதியில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக மண் சரிவில் சிக்கியவர்களை மீட்கும் பணிகள் நிவாரண குழுக்களுக்கு பெரும் சவாலாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மகாவலி கங்கையின் நீர்மட்டம் தாங்க முடியாத அளவுக்கு உயர்ந்துள்ளதால் மாவிலாறு மதகு மற்றும் மாவிலாறு நீர்த்தேக்கத்தின் அணைக்கட்டு இன்று காலை 9:30 மணியளவில் சுமார் 13 இடங்களில் உடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடைந்த பகுதிகள் விரிவடைந்து வருவதாகவும் அவற்றை கட்டுப்படுத்துவது கடினம் என்றும் நீர்ப்பாசன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இதனால் வெருகல், கிண்ணியா, மூதூர் உள்ளிட்ட பல தாழ்நில பகுதிகளும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இந்நிலையில் அப்பகுதியை சுற்றியுள்ள தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதுடன் சேருவில மங்களமகா விகாரை பாதுகாப்பான இடமாக அறிவிக்கப்பட்டு மக்கள் அங்கு செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் மாவிலாறு பகுதியில் மீட்பு மற்றும் கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக விமானப்படையைச் சேர்ந்த bell 412 helicopter, jet ranger 206 helicopter, KA 360ER கண்காணிப்பு விமானம் மற்றும் MI-17 ரக ஹெலிகாப்டர் ஆகியன மீட்பு மற்றும் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன.
ආ සර් චොපර් එකට 15ක් දාලා ඒක කමක් නෑ සර්. LP21 එක සර්. පශ්චිමාරාමේ. ඒක හොඳයි සර්. ඒ ගාන ගියා කිව්වත් ලොකු දෙයක්.
நேற்று வரை ஆபத்தான நிலையில் இருந்ததாக நீர்ப்பாசன பணிப்பாளர் நாயகம் அஜித் குணசேகர தெரிவித்திருந்தார். மாவிலாறு மதகு மற்றும் மாவிலாறு நீர்த்தேக்கத்தின் அணைக்கட்டு உண்மையில் ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும், இருப்பினும் மதகு அல்லது அணைக்கட்டு உடையும் என்று எதிர்பார்க்கப்படவில்லை என்றும் அவர் அப்போது கூறியிருந்தார். அதே நேரத்தில் மகாவலி கங்கையில் நீர் அதிக வேகத்தில் பாய்வதாலும் அப்பகுதியில் பெய்த மழையாலும் மாவிலாறு நீர்த்தேக்கமும் அதை சுற்றியுள்ள பகுதிகளும் ஒரே நீர்த்தேக்கம் போல காட்சியளிப்பதாகவும், இதனால் மதகு அல்லது அணை உடைந்து போகும் அபாயம் இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இந்நிலையிலேயே இன்று காலை மாவிலாறு குளக்கட்டு 13 இடங்களில் உடைந்துள்ளது.
இதேவேளை வடக்கு மாகாண நீர்ப்பாசன திணைக்களத்தின் ஆளுகைக்கு உட்பட்ட 54 மிகப்பெரிய மற்றும் நடுத்தர நீர்ப்பாசன திட்டங்களில் நேற்று மாலை வரையான அவதானிப்பின்படி 51 குளங்கள் வான்பாயும் நிலையில் காணப்படுவதுடன் ஒரு குளம் 75% முதல் 100% வரையிலான நீர்க்கொள்ளளவை எட்டியுள்ளது. கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் நீர்மட்டம் பாதுகாப்பான நிலையில் உள்ளது. எனவே தாழ்நில பகுதிகளில் வசிப்போர் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முல்லைத்தீவு மற்றும் மன்னார் மாவட்டங்களில் நீர்நிலைகளில் நீர்மட்டம் அதிகரித்து வான் பாய்ந்துள்ளது. இதனால் குறித்த மாவட்டங்களில் போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளதாக அந்தந்த மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதன்படி மன்னார் மாவட்டத்திலிருந்து வெளி மாவட்டங்களுக்கான அனைத்து வீதிகளுடனான போக்குவரத்தும் முற்றாக தடைப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ உதவி பணிப்பாளர் கனகரத்தினம் திலீபன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மன்னார் கட்டுக்கரை குளத்தின் வான்நீர் வரத்து அதிகரித்து காணப்படுவதோடு வான்பகுதி பாதிப்படையும் ஆபத்தும் இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பரப்பு கடந்தான் அடம்பன் தாழ்வு பகுதிகளில் வசிக்கும் மக்கள் இது தொடர்பில் அவதானமாக இருப்பதோடு பாதுகாப்பு தேவையின் பொருட்டு பாதுகாப்பான இடங்களை நோக்கிச் செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். மின்சார இணைப்புகளும் துண்டிக்கப்பட்டுள்ளதால் வெளித்தொடர்புகளை மேற்கொள்ள முடியாத நிலை காணப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் உள்ள வெளிமருதமடு குளம் மற்றும் கூராய் குளம் ஆகியவை உடைப்படுத்துள்ள போதிலும் அப்பகுதியில் நிலவும் மின்சாரம் மற்றும் தொலைத்தொடர்பு வலையமைப்பு பிரச்சினைகள் காரணமாக இது தொடர்பான மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்வதில் சிரமம் காணப்படுகிறது. மேலும் அதிக மழை வீழ்ச்சி காரணமாக வவுனியா மாவட்டத்தில் உள்ள பம்பைமடு, வவுனியா குளம், மகா கச்சக்கொடிய குளம் ஆகியவற்றின் தடுப்பணைகள் உடைப்படுத்துள்ளன. அத்துடன் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள முத்தையன்கட்டு குளத்தின் வான்பாதையில் உள்ள தடுப்பணைகள் உடைப்படுத்துள்ளதாக வடமாகாண நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. அதேவேளை குளங்களின் உடைப்பை தடுக்கும் நோக்கில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வவுனியா மாவட்டத்தில் உள்ள கல்மடு, பெரியதம்பனை, அலியாமருதமடு, கனகராயன் குளம் ஆகியவற்றிலும் மன்னார் மாவட்டத்தில் உள்ள பெரியமடு குளத்திலும் கிளிநொச்சியில் உள்ள புழுதியாறு, முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள வவுனிக்குளம், உடையார்கட்டு, தட்டையர்மலை ஆகிய குளங்களின் வால்கட்டு பகுதிகள் வெட்டப்பட்டு நீர்மட்டம் குறைக்கப்பட்டு வருவதுடன் குளங்களின் பாதுகாப்பு தொடர்பான தொடர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
இதேவேளை யாழ் மாவட்டத்தின் தொண்டைமானாறு, அரியாலை மற்றும் அராலி ஆகிய உவர்நீர் தடுப்பணைகளை ஒட்டிய கடல் மட்டமானது 3 அடி 6 அங்குலம் வரை உயர்ந்துள்ளதால் தடுப்பணை கதவுகளை திறந்து நீரை வெளியேற்ற முடியாத நிலை காணப்படுவதாக வடமாகாண நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை கிண்ணியா குட்டிக்கராச்சி பாலம், குறிஞ்சாங்கேணி பாலங்களின் மேலாக இரவு முதல் வெள்ள நீர் ஊடறுத்து பாயத் தொடங்கி நீர் பரவுகிறது. இதனால் தரைவழி போக்குவரத்து தடைப்பட்ட நிலையிலும் அத்தியாவசிய தேவை கருதி கிண்ணியா தம்பலகாமம் பிரதான வீதியின் குட்டிக்கராச்சி பாலமூடாக கிண்ணியா நகர சபையின் ஏற்பாட்டில் டிராக்டர் இயந்திரம் மூலமான போக்குவரத்து இடம்பெற்று வந்த போதும் நீர்மட்டம் உயர்வடைந்ததால் தடைப்படலாம் என கூறப்பட்டுள்ளது. அத்தியாவசிய தேவை ஏற்பட்டால் படகு சேவை இடம்பெறும் என கூறப்படுகின்றது. குறித்த கரையோரங்களை அண்டிய பகுதிகளின் தாழ்நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. மன்னார் மாவட்டத்தில் ஏற்பட்ட காற்றுடன் கூடிய மழை காரணமாகவும் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாகவும் மாவட்டத்தின் பல பாகங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான கால்நடைகள் வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டுள்ளது. நானாட்டான், மாந்தை மேற்கு மற்றும் மடு ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் ஆடு மற்றும் மாடு உள்ளடங்கலாக ஆயிரக்கணக்கான கால்நடைகள் வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டுள்ளது. குறிப்பாக நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள ஆயிரக்கணக்கான கால்நடைகள் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளதாக கால்நடை வளர்ப்பாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். எனினும் அவர்களினால் முடியுமான அளவிற்கு வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்ட கால்நடைகளை காப்பாற்றி படகில் ஏற்றி கரைக்கு கொண்டு வந்து காப்பாற்றியுள்ளனர். மேலும் மன்னார் மாவட்டத்தின் பல பாகங்களில் வெள்ள நீர் தேங்கி நிற்பதோடு பிரதான பாதைகள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் மன்னார் யாழ்ப்பாணம் பிரதான வீதி, மன்னார் மதவாச்சி பிரதான வீதிகளின் போக்குவரத்துக்கள் தடைப்பட்டுள்ளது. மேலும் மடு, மாந்தை மேற்கு, நானாட்டான், முசலி பகுதிகளுக்கான முக்கிய உள்ளக வீதிகளும் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் மக்களின் போக்குவரத்துக்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் மக்களின் தொடர்புகள் இல்லாத நிலையில் மரங்களிலும் கூரைகளிலும் தஞ்சமடைந்துள்ளவர்களை ஹெலிகாப்டர்கள் மூலம் மீட்கும் பணி இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மன்னார் மாவட்டத்தில் சுமார் 310 நபர்கள் எவ்வித தொடர்பும் இன்றி இருப்பதாகவும் அவர்கள் மரங்களிலும் கட்டிடங்களின் கூரை பகுதிகளிலும் தஞ்சமடைந்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் மயில் வாகனம் ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
மன்னார் மாவட்டம் பாரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக கிட்டத்தட்ட 310 பேர் அளவில் எந்தவித தொடர்புமற்ற நிலையில் வீடுகளின் கூரையிலும் அதேபோல மரங்களிலும் இருக்கிறார்கள் 2 நாட்களாக. இதிலே சிறு தொகையானவர்களை குறிப்பாக நானாட்டான் பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட இடங்களில் உள்ளவர்களை இப்பொழுது படகுகள் மூலம் மீட்டுக் கொண்டிருக்கின்றோம். அதே வேளையிலே கூராய் பிரதேசத்திலே விசேடமாக 36 பேர் எந்தவித தொடர்புமற்ற நிலையிலே கூரையின் மேலும் மரத்தின் மேலும் இருப்பதாக கேள்விப்படுகின்றோம். ஆனால் அவர்களை மீட்கின்ற பணிகளை நாங்கள் கடற்படையினர், விமானப்படையினர், ஏனைய அரசு அலுவலர்கள் உதவியோடு முயற்சி செய்கின்றோம். ஆனால் இறுதியாக அந்த படகு கடற்படை மூலமாக சென்ற படகும் நீரில் இழுத்துச் செல்லப்படுவதனால் அவர்களை நெருங்குவது மிகவும் கடினமாக இருக்கின்றது. அதே போல் சீரற்ற காலநிலை காரணமாக விமானப்படையினர் உதவி அவ்விடத்தில் பெறுவதற்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. வந்த உலங்குவானூர்தியும் மீண்டும் வவுனியாவுக்கு திரும்பிச் சென்றிருக்கின்றது. சீரற்ற காலநிலை ஓரளவு சீரற்ற பட்சத்திலே தான் அவர்களை காப்பாற்றக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் மாந்தை மேற்கு, மடு மற்றும் முசலி பிரதேச செயலக பிரிவு முழுமையாக மன்னார் பிரதேசத்தில் இருந்து துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இங்கே தொலைபேசிகள் இயங்கவில்லை. எனவே அவர்களுடைய தகவல்களை பெற்றுக்கொள்வதிலும் பாரிய இடர்பாடை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக மாந்தை மேற்கு பிரதேசம் மிகவும் கூடுதலாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அதே அளவு மடு பிரதேசம். அது மட்டுமல்லாமல் மன்னார் மாவட்டத்திலிருந்து ஏனைய மாவட்டங்களுக்கு கொழும்புக்கோ அல்லது வவுனியாவோ மதவாச்சிக்கோ செல்வதற்குரிய பாதைகள் அனைத்தும் தடைப்பட்டிருக்கின்றன.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை மற்றும் நடைபெறவிருந்த ஏனைய அனைத்து பரீட்சைகளும் கால வரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. நாட்டில் நிலவும் அனர்த்த நிலைமை காரணமாகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. குறித்த பரீட்சைகள் நடைபெறும் திகதிகள் பின்னர் அறிவிக்கப்படும் என்று பரீட்சை ஆணையாளர் நாயகம் இந்திகா லியனகே தெரிவித்தார். மின்சார தடை மற்றும் தொடர்பாடல் சிக்கல்கள் காரணமாக பரீட்சைகள் குறித்து வினவி பரீட்சை திணைக்களத்திற்கு பொதுமக்களிடமிருந்து அதிகளவான தொலைபேசி அழைப்புகள் வந்த வண்ணம் உள்ளன. இதன் காரணமாகவே பரீட்சை ஒத்திவைப்பு குறித்த இந்த தீர்மானத்தை மீண்டும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. எனவே மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் இது தொடர்பில் குழப்பமடைய வேண்டாம் எனவும் புதிய திகதிகள் அறிவிக்கப்படும் வரை காத்திருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுவதாக அவர் தெரிவித்தார். இதேவேளை திறக்கக்கூடிய நிலையில் உள்ள பகல் நேர சிறுவர் பராமரிப்பு நிலையங்களை நாளை முதல் மீண்டும் திறக்குமாறு மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஏற்பட்டிருக்கின்ற பேரழிவின் காரணத்தால் மூடப்பட்டிருக்கின்ற இந்த சிறுவர் பராமரிப்பு நிலையங்களை நாளை முதல் டிசம்பர் 1ஆம் திகதி முதல் ஆரம்பிப்பதற்கு நாங்கள் தீர்மானித்துள்ளோம். அதாவது அத்தியாவசிய சேவைகளில் ஈடுபடுகின்ற அலுவலர்களுக்கு தனது குழந்தைகளை பராமரிப்பதற்கு வீட்டில் வைத்து போக முடியாத நிலையின் காரணத்தால் அவர்களை இந்த சிறுவர் பராமரிப்பு நிலையங்களுக்கு விட்டு செல்வதற்கு அவர்கள் கட்டாயம் இருக்கின்றது. எனவே தான் நாங்கள் சொல்கின்றோம், நாளை முதல் டிசம்பர் 1ஆம் திகதி முதல் மீண்டும் நாங்கள் ஆரம்பிப்பதற்கு திறந்து வைப்பதற்கு நடவடிக்கைகளை எடுக்கின்றோம். சிறுவர் பராமரிப்பு நிலையங்கள் டே கேர் சென்டர்ஸ் நாளை முதல் ஆரம்பிப்பதற்கான தீர்மானத்தை சிறுவர் மகளிர் அமைச்சு எடுத்திருக்கின்றது.